இப்படியும் சில மனிதர்கள் அன்பேதான் சிவம் என்று ஆலை ஏய்ப்பார். அனுதினமும் கோபத்தை அணிந்து கொள்வார். பண்பேதான் சிறந்ததென்று பணிந்து செல்வார். பகல் வேடம் கலைந்தது போல் செருக்கு கொள்வார். உண்மையைத்தான் உரைத்திடவே வேண்டும் என்பார். ஊருக்கே உபதேசம் என்று பொய்ப்பார். பெண்மையைத்தான் போற்றிடவே கருத்துரைப்பார். பேதமையை நெஞ்சில் ஏற்றி காமம் வெல்வார். சாதிக்க வேண்டும் என்று வாழ்த்து சொல்வார். சாதி அறிந்து அவரவரை பேதம் கொள்வார். தீதில்லா வாழ்வு முறை நன்மை என்பார். தீயோரை நட்பாகி வன்மை செய்வார். வீதிதோறும் தூய்மைதனை வைப்போம் என்பார். வீட்டருகில் குப்பைகளை எறிந்து செல்வார். சூதில்லா நற்பண்பு வேண்டும் என்பார். சூதாட்ட விடுதியிலே பணத்தை வெல்வார். லஞ்சம் அது வாங்குவது குற்றம் என்பார். ரகசியமாய் அன்பளிப்பாய் வாங்கி சேர்ப்பார். களைப்பின்றி உழைத்திட்டால் உயர்வு என்பார். காலை தன்னை மறந்தது போல் உறக்கம் கொள்வார். கலைகளைத்தான் மதித்திங்கு போற்று என்பார். கண் கூசும் காட்சிகளை காண செல்வார். அலைக்கடலாய் முயற்சி செய்து வெல்வோம் என்பார். அற்பமான தோல்விகளால் துவண்டு வீழ்வார்.